இன்னைக்கு சீட்டாட்டத்துக்கு ஏதாவது சிக்குதான்னு பார்ப்போம். இதை எடுத்தா கண்டுபிடிச்சிருவாங்களே. ஒன்னையும் காணமே. ஒன்று எல்லாத்தையும் மேலே தொங்க விட்டுறாங்க, இல்லாட்டி சைடில் சோகத்தில் மாட்டிடுறாங்க. ஏய், இது யார் ஃபோனு? மாப்பிள்ளையோடது மாதிரி தெரியுதே. வெயிட்டாக இருக்குது, கொண்டு போய் வச்சா ஒரு 100-200 கிடைக்கும் போல இருக்கே. இதை பேசாமல் இன்னைக்கு ஆட்டையை போட்டுற வேண்டிதான். சொந்த பந்தத்துக்கு இல்லாததா?
மாப்பிள,
ஐயோ நான் இல்லை. என்னத்த காப்பியா?
காப்பி.
படக்குன்னு வந்தோடனே கிதக்கு நாய் போச்சு.
இங்க தானே வச்சிருந்தேன்.
மாப்பிள்ள நீ சாப்பிட்றியா? நான் கொஞ்சம் வெளியே போகணும்.
ஏய் போயா.
ஏன்டா இப்படி பேசுற?
அம்மா, இங்க என்னோட செல்போன் வச்சிருந்தேன், பாத்தீங்களா?
இல்லையே.
மாப்பிள்ளைக்கு இதே வேலை, சின்ன வயசுல இருந்தே இப்படித்தானே, எங்கேயாவது வச்சுட்டு எங்கேயாவது தேடுவா. அப்படி
ஏய், இங்க வச்சிருந்த என் மொபைலை காணோம், நீ பாத்தியா?
டேய்
என்ன சவுண்டை கொடுக்குற?
என்ன என்ன சத்தம் இங்க? எதை வச்சிங்க, என்னத்தை காணோம்?
ஏங்க, அவன் செல்போன் இங்க வச்சிருந்தான், நான் பாத்தீங்களா?
இல்லையே, நான் காலையில இருந்து இங்க தான் உட்காந்துட்டு இருந்தேன், பார்க்கவே இல்லையே.
அதானே மாமா, நான் தோப்பு வரைக்கும் போறேன், காப்பி சாப்பிட்றீங்களா?
எங்க போச்சு?
இல்ல, நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடுங்க மாப்பிள்ள.
இந்த வீட்டுல எல்லாமே மிஸ்டரியா இருக்கு.
டேய், ஒரு செல்போனுக்கு போய் ஏன்டா இப்படி கத்துற?
அந்த செல்போன் விலை 20,000 ரூபாய், அதுவும் புது போன்.
20,000மா?
உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது புரியுதா?
மாப்பிள்ளை எனக்கு புரிஞ்சு போச்சு. 20,000 ரூபா போனா அது. இதை போய் இவ்வளோ விளையாட்டா சொல்ற? மாமா இதை மாட்டுக்கு ஊத்திருங்க, எனக்கு அவசரமா ஆத்து பக்கம் போகணும்.
என்னப்பா இது? இங்க வச்சது எப்படி காணாம போகும்?
நில்லுங்க.
என்ன மாமா தோட்டத்தில் காய் போடுறாங்களாம் பார்க்க சொன்னாரு.
எங்க போறீங்க நீங்க? பொய் சொல்லாதீங்க.
ம்
அந்த வெட்டி கும்பலோட சேர்ந்து சீட்டாட போறீங்கல்ல? கொஞ்ச நேரம் கூட உங்களால வீட்ல இருக்க முடியாதா?
ம்
உள்ள போங்க.
சிங்கத்தை கூண்டில் அடைச்சி வேடிக்கை பார்க்குறீங்களாக்கு? சிக்க வச்சிருவாங்க போல இருக்கு. ஏ என்ன மாப்பிள்ள, செல்போன் காணாம போனதுக்கெல்லாம் போலீஸுக்கு ஃபோன் பண்ணிக்கிருக்க? நான் வேணா உனக்கு வேற வாங்கி தர்றேன்.
யாருக்கு போன் பண்றேன்னு இப்ப தெரியும்.
சரி பண்ணிக்க. என்ன இந்த நேரத்தில் ஐஸ் வட்டிக்காரன் மணி அடிக்கிறான்? இவனுக்கு நேரங்காலமே தெரியாது.
ஏய் நில்லையா, எடியாதா உள்ள இருக்கிறது எடு.
எது?
என்னது?
செல்போனுதே.
சொந்த வீட்டுல திருடுறிய, உனக்கு வெக்கமால?
ஃபைனான்ஸ் கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு மாப்பிள்ள.
என்னடா சொன்ன?
ரகு, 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 அடிக்காதடா, டேய்.
டேய் ரகு, டேய்
டேய்.
ஐயோ.
டேய்.
பேச்சு வேற.
ஒண்ணு பண்ணாத,
யார் மேல கை வச்சு தெரியுமா உனக்கு?
ஆஃப்டர் ஆல் ரோட்ல திரியிற ஒரு பொறுக்கி மேல கை வச்ச.
மாப்பிள்ளைகிட்ட மரியாதையா பேசு.
சில்லற பிரச்சனை நான் பாத்துக்கிறேன். விடு விடு, சின்ன பையன் தானே.
என்ன மாப்பிள, ஊரை சுத்துற ஒரு வெட்டி பையில கூட்டு வந்து வீட்டுல உட்கார வச்சிருக்கீங்க.
சேரா டேய், சேரா டேய், ஏ விட்றா விட்றா விட்றா, மாப்பிள்ளைக்கு வா. மாமா நீ கொஞ்சம் உள்ள போங்க, அத்தா வேலையை பாருங்க. ஏய் உள்ள போடி, இங்க என்ன டிராமாவா காட்டுறாங்க, போ போ.
ஏன்பா கிண்டி விட்டா தாம்பரம் தானே?
கிண்டாம விட்டாலும் தாம்பரம் தேன் போடா.
ஆ
நானே ஊர் பேர் தெரியாம முழிச்சுக்கிருக்கேன், என்கிட்ட வந்து கேட்டுக்கிருக்க.
என்னங்க என்னங்க
ஏது இம்புட்டு போனோம்? உங்க அப்பங்கிட்ட இருந்து நவுட்டிட்டியா?
அதெல்லாம் உங்க புத்தி. பாட்டி கொடுத்த பணம் வச்சுக்கோங்க.
பாட்டி கொடுத்துச்சா?
ஆமாங்க, அது சாக கிடக்கிறப்போ இந்த பணத்தை கொடுத்து என் பேரனுக்கு ஆத்திர அவசரத்துக்கு பணம் தேவைப்படும் போது இது கொடுன்னு சொல்லுச்சு.
பாட்டி, நீ உயிரோட இருக்கும்போது என் மேல உறுத்தா இருந்த, செத்ததுக்கு அப்புறமும் பணத்தை கொடுத்துட்டு போயிருக்க. இந்த மாதிரி உங்க ஆத்தா எப்பாவது பண்ணிருப்பாளா? இந்த பணம் பூரா எனக்கு தானே.
எதுக்கு திரும்ப சூதாடுறதுக்கா?
நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். வெளியில ஆட்டோக்காரங்க எல்லாம் உட்கார்ந்துருப்பாங்க, போய் ஒரு சிட்டிங் போட்டேன்னு வையி, சிங்கம்பட்டியில விட்டதெல்லாம் இங்க பிடிச்சிருவேன். வரேன்.
இது பாருங்க, இப்படி எல்லாம் பண்ணீங்க நான் ரயில் முன்னாடி விழுந்து தற்கொலை பண்ணிக்குவேன்.
ஆத்தாடி எனக்கு கிதக்குங்குதே, நான் ஏண்டி அதெல்லாம் பண்ண போறேன்? இந்த பணத்தை வச்சு நான் என்னதான் பண்றது சொல்லு.
சொல்றேன், போய் 2000 ரூபாய் வாடகையில ஒரு வீட்டை பார்த்துட்டு வாங்க.
2000? அப்புறம் மீதி 8000 எது கொடுத்த?
5 மாசம் அட்வான்ஸ் கொடுக்க வேணாமா?
ஓ ஆமா, அட்வான்ஸ் கொடுக்கணும்ல. நல்ல கோளாறு தாண்டி சொல்ற. இங்கே 1 ஹவர்ல வீட்டோட வராட்டி செருப்பாலடி.
இந்தாப்பா, இது சைதாப்பேட்டை தானே?
இது என் தோல் பட்டாடா, கையேடுறா கிறுக்கு பையில. இன்னும் அட்ரஸ் தான் சுத்திக்கிருக்கியா? போடா போ போ. ஒரு மாதிரியா தான் திருறாங்க. எதுக்கும் நீ கொஞ்சம் சூதானமாவே இரு. வேட்டு வீராசாமி. ஏ பிச்சைக்காரா, இந்தா இந்த 1 ரூபாய் வச்சுக்கிட்டு ஓடி போய் அந்த வேட்டு வீராசாமியை கூட்டாடா.
ஏய் அச்சன்னு வச்சுக்கோ, செவுல அவன் பகிலு பிகிலு ஊதும்.
ஆ அப்படின்னா?
நான் தான் வேட்டு வீராசாமி.
ஓ ஆ,
இதுதான் என் ஆபீஸு. பிரேக்ஃபாஸ்ட் துண்ண சொல்ல டிஸ்டர்ப் கொடுக்குற கைத.
அட கொக்கமாக்கா, இதுதான் உன் ஆபீஸா? அது சரி, என்னையா சைவ அசைவம்னு கறிக்கடை மாதிரி போட்டிருக்க?
சிட்டியில இப்போ வீட்டெல்லாம் பிரிச்சுட்டானுங்க.
ஆ
கவுச்சு துண்டுறவங்களுக்கு ஒரு வீடு, கவுச்சு துண்ணாதவங்களுக்கு ஒரு வீடு.
ஆ,
நீ எப்படி வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
நாங்கெல்லாம் விருந்துக்கு போன இடத்துல இலையில நல்லி எலும்பு விழலன்னு வையேன், போட்டவன் விழா எலும்பை வெட்டுறா கோஷ்டிடா.
கேட்ட
சரி சரி, எனக்கு ஒரு 2000 ரூபாயில வீடு வத்தறியா?
2500ல ஒரு வீடுக்குது, ஓகேவா?
ஏய் 2000க்கு மேல 1 ரூபானாலும் ஏன் பொண்டாட்டி என்னைய பிரிச்சு மேஞ்சிருவாள்ல.
சோக்கா காட்டுறான் வா.
ஆ போண்டியா?
ஆ தொப்பார் நைனா ஊட்ட காட்டுறேன்.
ஆ புச்சிக்கிச்சா அப்படின்னா?
ஊடு புச்சிச்சின்னு வச்சுக்கோ, ஊடு புச்சிச்சின்னு வச்சுக்கோ.
ஆ
ஒரு மாசம் கொடக்கூலி துட்ட கமிஷனா வெட்டிடணும்.
ஆ,
டபாய்ச்சா மவன பேஜாராயிடுவான். அம்மா.
ஏ அதெல்லாம் கோளாரா வச்சிருக்கோம்ல, கொடுத்துருவியா?
ஆ
ஏன்பா இந்த தமிழ் செம்மொழி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்கல்ல, அதை நான் இம்புட்டு நாளா நம்பலையா, இப்பத்தே நம்புறேன்.
ஆமா. ஆ எத்தா வச்சு சொல்ற?
இந்த கிழிஞ்ச வாயிலிருந்து வந்துச்சே தமிழ், அதை வச்சுதான். எட்ரா வண்டிய ஏழ்றைய கூட்டாத.
வா குந்து குந்து.
என்ன குந்தோ என்ன சந்தோ.
இந்த வீடு ஓகேவா?
எம்புட்டு வாடகை?
5000 ரூபா.
இதெல்லாம் நமக்கு கட்டுப்படி ஆகுது. நபத்து நபத்து வண்டியை நபத்து. என்ன படக்குன்னு வண்டி பஜாருக்கு வந்துருச்சு.
அதான் நான் மெட்ராஸு ரொம்ப தொலைவு போனோம்.
ம்,
நான் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேன். நீ சாப்பிட்றியா?
வாங்கி கொடுத்தா சாப்பிட மாட்டோமாக்கு.
சரி இறங்கி வா.
ஆ,
இது வேற பெருசு, ரெண்டு ஸ்ட்ராங் டீ.
ஆ ஏய், ஸ்ட்ராங்கா ரெண்டு டீ போட்டு கொடு.
என்ன அத்தியா பார்த்து நிக்கிற? வடை துண்டுறியா?
அதெல்லாம் வேணாம், இப்போ வயிறு கடமுடான்னு சவுண்டை கொடுக்கும்.
யோ, எம்டி ஸ்டமக்ல டீ சாப்பிடக்கூடாதியா? உள்ள விடு.
அப்படிங்கிறியா?
ஆமா. ஓ
ஏ என்ன கொடுத்துட்டு பிடுங்குதே?
சும்மாரியா, பல்ல இங்கிலீஷ் பேப்பர் எடு.
இங்கிலீஷ் பேப்பரா? நீ ரொம்ப படிச்சவனா ஐயா?
உன் கொச்சல் பெரும் கொச்சல் இல்லையா?
ஆ ஆ
இங்கிலீஷ் பேப்பர் தான் குவாலிட்டி. இத்த அப்படி வச்சு மடிக்கி ப்ரெஸ் பண்ணேன்னு வச்சுக்கோ, நல்லா என்ன உறிஞ்சும்.
ஆ ஓ ஆ
ஆயில்லாம் உள்ள போச்சுன்னு வச்சுக்கோ, கொலஸ்ட்ரால் பாடி டொல்த்தி ஆயிடும்.
ஆ ஆ சரி.
இப்ப சாப்பிடு. நீ என்னத்துக்கியா ஃபீல் ஆகுற?
இல்லப்பு, நீ என் மேல காட்டுற பாசத்தை பார்க்கும்போது செத்து போன என் பாட்டியே நேரா நிக்க மாதிரி இருக்கப்பே.
ஆயான்னு அப்பிட்டாவை தான் செய்யும் புட்டுக்கிறது.
அப்பிட்டுனா? ஓ,
என்ன வேட்டை ஒயிட்டு பாத்தியா அமுக்கிட்டு இருக்கிறா போலக்குதே.
ஆமாண்டா, கும்முன்னு ஸ்கூல் பக்கம் தானே போற?
சரி மாமே.
காலைல குழந்தைங்க நாஸ்தா துண்ல இத்த குத்துறியா? ஆ இந்தா.
என் குழந்தை கூட நாஸ்தா துள்ளு மாமே.
ஆ என்னடா இதுக்கு போய் ஃபீல் ஆகுற?
ஆ
இந்தா 7 வடை கொண்டு போய் கொடு. லஞ்சுக்கு பிரியாணி அனுப்புறேன்.
thank you மாமே, thank you mister.
குஜாலா போ போ.
வரேன்.
ஏன்பா ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களுக்கா கொடுத்து விடுற?
ஆ ஆமா.
கடையேழு வள்ளல் மாதிரி நீ வடையேழு வள்ளல்பா.
யோ, நீ ஏன் அடிக்கடி ஃபீல் ஆகின்னு ஹெல்ப் பண்ண பல்ப் ஆயிடுற? உள்ள விடு சீக்கிரம், வீடு பார்க்கணும்ல. சோக்கு டீயா? ம். யோ, நீ தம்மடிப்பியா?
கஞ்சாவே அடிப்பேன், இப்ப நிறுத்திட்டேன்.
ரொம்ப நல்லது. ஒரு பாக்கெட் சிகரெட் குடியா.
சிகரெட் இங்க பிடிக்க கூடாதுப்பா, போலீஸ் பிடிச்சிரும்.
ஏ என்ன நீ கடைக்குள்ள கட்டுக்கட்டா வச்சு வித்துக்கு இருக்க? ஒன்னே பிடிக்காத போலீஸ் தான் குடிக்கிறவங்களை வந்து பிடிக்குதாக்கும்.
ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான்.
நல்லா போட்டாங்கடா ரூல்ஸு.
யோ கம்முனிரியா, கணக்கு என்ன ஆச்சு?
டீ, சிகரெட்டு, காப்பி 105 ரூபா.
ஓல்டு பேலன்ஸ் எவ்வளோ?
500 ரூபா.
500, ஒரு 105, 605.
நீ நல்ல வந்தேன்.
என்கிட்ட 5 ரூபாய்க்கு 600 ரூபா எடுப்பா.
ஏ என்ன எங்கிட்ட போய் கேட்க? நீ தானே எனக்கு வாங்கி கொடுத்த.
தோடா கமிஷன் தான் கழிச்சுக்கோப்பா.
அப்ப சரி, இப்படி கோளாரா சொல்லணும்ல நம்மகிட்ட.
ஆ என்ன கலீஜ் பண்ற?
ஏ என்ன வேணாமா, ரெண்டு ஒட்டிக்கிட்டு வந்துச்சுன்னா?
ஆ
இந்தா இரியா, இவன் தானே என்கிட்ட கேட்டான், இவன்கிட்ட தான் கொடுப்பேன், அப்பதான் கணக்கு சரியா வரும். விவரக்காரங்கடா மதுரைக்காரங்க.
இந்தா வா போலாம்.
யாருக்கிட்ட
ஆ ஊட்டாண்டா வந்துட்டோம், இறங்கு.
வந்துட்டமா?
ஆமா.
அடேங்க அப்பா, எத்த தண்டி வீடு. ஏ இது ஜமீன் அரண்மனையில பாதி இருக்கும் போல இருக்கே. இதுக்கு 2000 ரொம்ப சல்லிசா இருக்கே. ஹலோ பாஸ், வீட்டுல யாரு?
யோ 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 யோ, அங்க எங்கேயா போற? இங்க வாயா.
வீட்டை பாக்கத்தேன்.
அந்தாண்ட போனையா வா.
அந்த பக்கமா?
ஆமா ஆமா.
ஏ என்னையா வாசல்ல இம்புட்டு தூக்கி வச்சிருக்கானே, எப்படி உள்ள வருது?
யோ ஜன்னலையா அது போட்டேனா வாயா.
ஜன்னலா? அடேங்க அப்பா, பெருசா தாயா கட்டியிருக்காங்க.
யோ கிட்டிக்காதியா, வீட்டுக்காரன் கிட்ட போறான்.
என்னையா வீடு அங்க இருக்கு, நீ சந்திர கூட்டு வர்ற?
அப்படியே சோத்தாங்கை பக்கமா போனா வா.
ஓத்தாங்கை பக்கமா?
ஆமா இத்தாயா.
எது இதா? என்ன இங்க கொண்டு வந்து வாழையை நட்டு வச்சிருக்காங்க?
ஆமா ஆமா, எல்லாம் ஒரு வாஸ்து கொச்சத்தாயா.
நல்லா வச்சாங்கடா வாஸ்து.
அப்படியே பீச்சாங்கை பக்கமா வலிச்சின்னு வா.
என்ன பீச்சாங்க ஐயா, கையெல்லாம் வழுக்குத பேய்.
அப்ப நான் செருப்பை கைட்டு கையில மாட்டிக்கோ.
செருப்ப வேற கையில எடுக்கணுமா? வாழை கொலை தள்ளிரு போல இருக்கேடா.
வா உசாரா வா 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 வா, சீக்கிரம் வாயா.
இது என்ன ஒன்னும் புரியலையேடா. ஐயோ அம்மா, என்னடா கால்ல யாரோ கவுதடா.
ஐயோ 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 ஐயோ, பாத்திரம். ஏய் கழட்ட என் பாத்திரத்தை, விளக்காத
என்னதுடா இது?
போட்டு வாயாத,
பயலுக. ஏய் கழட்ட என்
பாத்திரமா?
ஊடு வேணுமா வேணாமா?
பாத்திரத்தை.
வா,
கொள்ளையில போறவனுங்க எப்ப பாரு நடு வீட்டுல வந்துதான் பூந்து
இப்ப எங்க போகணும்?
இப்படிக்கா போனோம்.
நான் ஏன் அங்க போகணும்?
போவானுங்க.
இதான் சாட் ரூட்டு. ஆமா, இது இல்லையா?
சாட் ரூட்டா? அப்ப இது வீடு இல்லையா?
டேய் மூதையங்களா, உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு.
என்ன ஏ அதான் போயின்கிறான்ல, சும்மா குயின்கிறா, மூஞ்சா பாரு.
ஏறி குதிச்சதும் இல்லாம எழுத்து வேற பேசுறியா? பொறுக்கி பயல.
என்ன பாசு மூஞ்சில சோத்த கொண்டு அடிக்கிறா?
இன்னைக்கு என்ன வெண்டைக்காய் சாம்பாரா?
ஏய், யார் தெரியும்ல வந்திருக்கிறது? சிங்கம்பட்டி ஜமீனுமா. என் கண்ணு முன்னாடியே ஒரு ஆம்பளை பையில மூஞ்சில சோத்த கொண்டு அடிக்கிறியே, மறுவாதி இல்ல உனக்கு?
உனக்கு என்னடா மரியாதை? பொறம்போக்கு.
அம்மா,
நாளைக்கு வந்து பாரு, அம்மிக்கல்லு பறக்கும்.
என்னையா கிண்ணத்தால பாயிண்ட்லயே அடிக்கிறா?
இன்னைக்கு அது கிண்ணம், அன்னைக்கு அண்டா.